நம்ம பூமியை தாண்டி என்னென்ன இருக்கிறது என்பதை தொடர்ந்து வானியலாளர்கள் ஆராய்ந்து கொண்டே வருகிறார்கள். இப்படி தொடர்ந்து அவர்கள் நடத்தக்கூடிய ஆராய்ச்சியில புதிய புதிய விண்மீன் கூட்டங்கள், நிலவுகள், சூரியன், பால்வெளி வீதிகள் இப்படி தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி சமீபத்துல நெப்டியூன் மற்றும் யுரேனஸை சுற்றி புதிய சிறிய நிலவுகள் இருப்பதை வானியலாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. நம்ம சூரிய குடும்பத்துல இதுவரைக்கும் நமக்கு தெரியாத மூன்று நிலவுகளை வானியலாளர்கள் இப்ப கண்டுபிடித்திருக்காங்க. இதுல நெப்டியூனை சுற்றி இரண்டு நிலவுகளும் யுரேனஸை சுற்றி ஒன்றையும் கண்டுபிடித்திருக்காங்க. ஹவாய் மற்றும் சிலியில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நிலத்தில் இருக்கக்கூடிய தொலைநோக்கிகளை பயன்படுத்தி இந்த தொலைதூர சிறிய நிலவுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதுல பதினாறு நிலவுகள் நெப்டியூன்லையும் இருபத்தி எட்டு நிலவுகள் யுரேனஸ்ல இருப்பதாகவும் சமீபத்திய கணக்கீடு உள்ளது. நெப்டியூனோட புதிய நிலவுகள் ஒன்று இதுவரைக்கும் நமக்கு தெரிந்திராத மிக நீண்ட சுற்றுப்பாதை பயணத்தை மேற்கொண்டுள்ளது. இந்த சிறிய நிலவு நெப்டியூனை சுற்றி ஒரு முறை சுற்றி முடிக்க சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது. இது சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய பரந்த ஒரு பனிக்கட்டி கிரகம். அதே போல யுரேனஸை சுற்றி வரக்கூடிய புதிய நிலவு வெறும் எட்டு கிலோமீட்டர் விட்டம் கொண்டதா மதிப்பிடப்பட்டிருக்கு. இது கிரகத்தின் நிலவுகள்ல மிக சிறியதா இருக்கலாம் எனவும் நம்பப்படுது. அது மட்டுமல்லாம இன்னும் பல சிறிய நிலவுகள் அங்க இருக்கலாம் என வானியலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து வரக்கூடிய ஆராய்ச்சிகள்ல இன்னும் எத்தனை நிலவுகள் அங்க இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும் என சொல்லியிருக்காங்க.